Taste Daily.
அது எப்படி நீங்கள் 3.5 வருஷத்துல 3 ஹெல்த் செக்ரட்டரினா அப்போ என்ன உங்களோட கண்டினியூட்டி என்ன? எதற்காக 3.5 ஆண்டுகளில் 3 சுகாதாரத்துறை செயலாளர்கள்? அப்போ இதுவே இந்த கவர்மெண்ட் வந்து ஒரு ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குது, சுகாதாரத்துறையில் நிறைய பிரச்சனை இருக்குது, அதை எங்களால் சமாளிக்க முடியல. இல்லாட்டி 3 சுகாதாரத்துறை செயலாளர் எப்படி வருவாங்க?
பல இடங்கள்ல ஒரு ப்ராப்பரா அந்த ஆரம்ப சுகாதார நிலையங்கள்லாம் இயங்குறதே கிடையாது.
எங்கிறதே கிடையாது. இதை நீ வந்து யூபியோட கம்பேர் பண்ணி யூபியில் வந்து ஒரு டாக்டர் வந்து குழந்தைக்கு ஏதோ இருக்குன்னு கண்டுபிடிச்சான்னு, அவர் பேர் என்ன, டாக்டர் கான் ஒருத்தரை வந்து கஃபேல் கான்.
மதிய தூரம் மூடிட்டார் கஃபீல் கான்.
அது கிடையாதுங்க உதாரணம். அது இருக்கிறதால தானே அவன் அப்படி இருக்கான். உங்கள் உதாரணம் ஏன் அங்கே போகுது? நீங்கள் தான் சர்வதேச அளவில் வந்து எங்கள் மாடலை கனடாவில் காப்பி அடிக்கிறாங்கன்னு சொல்கிறீங்கல்ல. ஸோ விஜயபாஸ்கர் பீரியடில் லஞ்ச லாவண்யம் தலைவிரிச்சு ஆடிச்சு சுகாதாரத்துறையில். ஆனால் கட்டமைப்பு வலுவாக இருந்தது. இந்த பிரச்சனைகள் சாமானிய மனிதன் பாதிக்கப்படக்கூடிய பிரச்சனைகள் அதில் இல்லை. இன்னைக்கு வந்து அதுலேயே பிரச்சனை வந்துருச்சு. பட் அமைச்சர் வந்து கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட்ல என்ன பேசினாரு? குறிப்பிட்ட மருந்து வந்து எங்ககிட்ட நிறைய கையிருப்பு இருக்குன்ட்டாரு, அப்புறம் இல்லைன்ட்டாரு, அப்புறம் பாம்பேலேருந்து போய் வாங்கிட்டு வந்தாங்க. எங்க பிளாக் லிஸ்ட் பண்ண கம்பெனி கிட்ட இருந்து மருந்து வாங்கியிருக்காங்க.
கடைசியா கூட இந்த டாக்டர் கத்திக்குத்து சம்பவத்துல கூட வடமாநிலத்தவர் தான் இந்த சம்பவத்தை பண்ணாருன்ற மாதிரி.
அதாவது அது எதுக்குங்க அந்த வார்த்தையை அவர் சொன்னார்? அது உண்மையாக இருந்தால் கூட அவர் சொல்லியிருக்கூடாது.
கரெக்ட்.
அது உண்மையாக இருந்தால் அது என்ன தூண்டும்? இங்கே போன வருஷம் நடந்தது இல்லை. சுகாதாரத்துறை ஐசியூவில் இருக்குன்றது உண்மைதான். இவங்க வந்து யூபியை பார்த்துட்டு இப்போ யூபியில் ஒரு வாரத்துக்கு மேலே 10 குழந்தைங்க இறந்து போச்சு, பிறந்த குழந்தைங்க இறந்து போச்சு. ஏன்னா அங்கெல்லாம் ஓவர் கிரௌடட். நம்ம சுகாதார கட்டமைப்போடு ஒப்பிடும்போது அவங்கெல்லாம் நம்ம கிட்டே நெருங்க முடியாது. ஒரு அரசாங்கத்தின் முகம், ஃபேஸ் ஆஃப் the government 3 டிபார்ட்மெண்ட்டுங்க. சட்டம் ஒழுங்கு அது சந்தி சிரிக்குது. ரெண்டாவது சுகாதாரத்துறை ஐசியூவில் இருக்குது. மூணாவது ரேஷன் ஷாப்ஸ், அங்கே நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குதுங்க. அதையும் இவங்க மறைக்கிறாங்க. தங்களுக்கு தாங்களே மாலை போட்டுக்கிட்டு எங்கள் சாதனைகளை நாங்கள் தான் முறியடிப்போம்னு பேசிக்கிட்டு ஒரு கன உலகத்தில் இருக்காங்க. விமர்சனங்களை வரவேற்க மாட்டேன்றாங்க, மீடியா பேச மறுக்குது, எதிர்கட்சிகள் வந்து ஒரு இமேஜினேஷன் இல்லாமல் இருக்காங்க. அதுதான் இவங்களுக்கு அட்வான்டேஜாக போகுது. எடப்பாடிக்கு மிகச்சிறந்த எதிர்கட்சி தலைவராக ஸ்டாலின் இருந்தார். ஸ்டாலினுக்கு சிறந்த எதிர்கட்சி தலைவராக எடப்பாடி இல்லை, மற்றவங்களும் இல்லைன்றதான் துரதிருஷ்டவசமான உண்மை. இதோட பாதிப்பு தமிழ்நாட்டுக்கு. கவர்மெண்ட் ஏன் சைலண்டாக இருக்கு? இப்போ அந்த கட்டுரை வந்து 5 நாள் ஆகுது, ஏன் அரசு அமைதியாக இருக்கு? இது வந்து ஒரு சீரியஸ் சார்ஜ். ஒன்று அது உண்மையாக இருக்கணும், இல்லை பொய்யா இருக்கணும். உண்மைன்னா கவர்மெண்ட் ரியாக்ட் பண்ணணும். எஸ், இந்த மாதிரி தப்பு நடந்திருக்கு, இது சரி பண்ணுறதுக்கு இவ்வளோ செஞ்சுக்கணும். பொய்ன்னா இது அவதூறு, நீங்கள் சொல்கிறது அத்தனையும் தவறு, நாங்கள் இந்த விளக்கம் கொடுக்குறோம், நீங்கள் அதை திருத்திக்கணும், மறுப்பு தெரிவிக்கணும், இல்லைன்னா நாங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லணும். ரெண்டுமே ஏன் செய்யல?
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அடுத்த முக்கியமான ஒரு விஷயம், ஏற்கனவே நீங்க குறிப்பிட்டது போல ஐசியூவில் சுகாதாரத்துறை விழிப்பிதங்கும் மாசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெடிய கட்டுரையை ஜூனியர் விகடனில் எழுதியிருக்கிறாங்க. அது தொடர்பாக பல்வேறு விஷயங்கள், அந்த மருத்துவ கட்டமைப்புகள்ல எந்த அளவுக்கு தமிழ்நாடு முன்னோடியாக இருக்கு, மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது எந்த அளவுக்கு முன்னோடியாக இருக்கு, அதனுடைய கட்டமைப்புகள் எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரக்சரபிளாக கொண்டு வந்திருக்கிறாங்கன்ற விஷயத்தெல்லாம் ஒரு டேட்டாவோடையே கொடுத்துருக்காங்க. அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிகள் 36, அவற்றுடன் இணைந்த மருத்துவமனைகள் வந்து 62, 37 மாவட்ட அரசு மருத்துவமனைகள், 1832 ஆரம்ப சுகாதார நிலையங்கள், 8713 துணை ஆரம்ப சுகாதார நிலையங்கள், 487 நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள், இப்படி ஒட்டுமொத்தமா 13,214 கட்டமைப்புகள், இந்த மருத்துவ கட்டமைப்புகள் மட்டுமே இருக்கு. ஆனா இதுல எல்லாம் பிரச்சனை எங்க வருது அப்படின்னா, மருத்துவர்கள் இங்க தட்டுப்பாடு இருக்கு, செவிலியர்கள் தட்டுப்பாடு இருக்கு, பணியாளர்கள் தட்டுப்பாடு இருக்கு, உரிய சிகிச்சை அளிப்பதற்கு இன்னும் ஒரு படிக்கு மேல அவசர சிகிச்சையை நடத்துவதற்கு, அவசர சிகிச்சைக்கு அந்த பிரிவில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் இங்க இல்லை பல பல இடங்கள்ல அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் ரொம்ப நேரடியாகவே இந்த குற்றச்சாட்டை இந்த கட்டுரையில வெளியிட்டிருக்கிறாங்க. இது முதற்கட்டமா எப்படி பாக்குறீங்க? இந்த உட்கட்டமைப்பு அப்படின்ற விஷயத்துல இந்த ஜூனியர்களுடைய கருத்து எப்படி?
இல்லை, அந்த கட்டுரை நல்ல கட்டுரை. உட்கட்டமைப்பு பிரமாதமாக தான் இருக்குன்னு எழுதியிருக்காங்க. ஆனால் மருத்துவ பணியாளர்கள் பற்றாக்குறை ஒரு புறம், நிர்வாக கோளாறுகள் குளறுபடிகள் ஒரு புறம். இதில் வந்து மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் மாசு அவர்களை மட்டும் குறை சொல்றது பொருத்தமானதாக இருக்காது. It's a systemic failure. அமைச்சருக்கு பொறுப்பு இருக்குது, ஆனால் அமைச்சர் மட்டுமே பொறுப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு தனிநபர் சார்ந்து எந்த ஒரு பிரச்சனையும் பேசுறது தவறான ஒரு அணுகுமுறை. ஏன் சிஸ்டமிக் ப்ராப்ளம், இந்த அரசோட அணுகுமுறையில் பெரிய கோளாறு இருக்குது, நிர்வாக கோளாறு இருக்குன்றது உதாரணம். இந்த கவர்மெண்ட் வந்து 3.5 வருஷம் ஆகுது இந்த நவம்பரோட. இந்த 3.5 வருஷத்தில் 3 சுகாதாரத்துறை செயலாளர்.
எஸ்,
முதல்ல ஜெ ராதாகிருஷ்ணன், ரெண்டாவது ககன்தீப் சிங் பேடி, தற்பொழுது திருமதி சுப்ரியா சாஹூ.
சுப்ரியா சாஹூ.
இவங்க 3 பேர் வந்திருக்காங்க. அது எப்படி நீங்கள் 3.5 வருஷத்துல 3 ஹெல்த் செக்ரட்டரினா அப்போ என்ன உங்களோட கண்டினியூட்டி என்ன? எதற்காக 3.5 ஆண்டுகளில் 3 சுகாதாரத்துறை செயலாளர்கள்? அப்போ இதுவே இந்த கவர்மெண்ட் வந்து ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குது, சுகாதாரத்துறையில் நிறைய பிரச்சனை இருக்குது, அதை எங்களால் சமாளிக்க முடியல. இல்லாட்டி 3 சுகாதாரத்துறை செயலாளர் எப்படி வருவாங்க? ஏன்னா முதலமைச்சர் பொறுப்பேற்கும் பொழுது துறை செயலாளர்களை நியமிக்கும் போது ஆரம்பத்திலேயே வந்து முக்கியமான சில துறைகளில் வந்து போடக்கூடியவர்கள் குறைந்தது 2 அல்லது 3 ஆண்டுகள் அதில் இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் 5 வருஷம் நீடிப்பாங்க. ஏன்னா அந்த கவர்மெண்ட்டோட ஃபேஸ், ஒரு கவர்மெண்ட்டோட முகம் எதுன்னு கேட்டிங்கன்னா சட்டம் ஒழுங்கு, சுகாதாரம், ரேஷன் ஷாப்ஸ், கல்வியெல்லாம் கூட அடுத்தது தான். சட்டம் ஒழுங்கு முதல்ல, ரெண்டாவது சுகாதாரம், மூணாவது வந்து சிவில் சப்ளைஸ். எவ்வளவு குளறுபடிகள். அதே மாதிரி உணவுத்துறை இதே ராதாகிருஷ்ணனுக்கு முன்னால் அங்கே செயலாளர் இருந்தவர் யார்? எதற்காக இந்த மாற்றங்கள்? நமக்கு கட்டமைப்பு இருக்குது, அந்த லிஸ்ட்டு கொடுத்துறாங்க, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், எவ்வளவு பெரிய மருத்துவமனைகள், தாலுகா மருத்துவமனைகள், கிராம அளவில் சுகாதார மையங்கள் எவ்வளவு இருக்குன்றது உண்மை. இது வந்து இந்த கவர்மெண்ட்டில் வரல. இன்னும் சொல்லப்போனால் வெள்ளக்காரன் காலத்துலேருந்தே எங்கள் சுகாதார கட்டமைப்பு வலுவாக இருந்தது, காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் வலுவாக இருந்தது. அதற்கு பிறகு திராவிட கழகங்களோட ஆட்சியில் அண்ணா காலத்திலேருந்து கலைஞர் காலத்துலேருந்து இன்றைக்கி எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடி, ஸ்டாலின் எல்லாருமே வந்து அதுக்கு நிறையா செஞ்சுருக்காங்க. எல்லாருக்கும் அதில் பங்கு உண்டு. தமிழ்நாடும் கேரளாவும் அதில் முன்னணியில் இருக்குது, மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. ஆனால் இந்த பெருமையை பேசி இன்னைக்கு தப்பிச்சுட்டு போக முடியாது. இவ்வளவு பணியாளர்களிடங்கள் காலியாக இருக்குது,
பல இடங்கள்ல ஒரு ப்ராப்பரா அந்த ஆரம்ப சுகாதார நிலையங்கள்லாம் இயங்குறதே கிடையாது.
எங்கிறதே கிடையாது. இதை நீ வந்து ஊபியோட கம்பேர் பண்ணி யூபியில் வந்து ஒரு டாக்டர் வந்து குழந்தைக்கு ஏதோ இருக்குன்னு கண்டுபிடிச்சான்னு, அந்த அவர் பேர் என்ன, டாக்டர் கான் ஒருத்தரை வந்து கஃபேல் கான், அது கிடையாதுங்க உதாரணம்.
மதியத்தோட மூடிப்பாரு கஃபீல் கான்.
அது இருக்கிறதால தானே அவன் அப்படி இருக்கான். உங்கள் உதாரணம் ஏன் அங்கே போகுது? நீங்கள் தான் சர்வதேச அளவில் வந்து எங்கள் மாடலை கனடாவில் காப்பி அடிக்கிறாங்கன்னு சொல்கிறீங்கல்ல, நீங்கள் எதை உதாரணமாக எடுத்துக்கிறீங்க? இங்கே ஒரு கட்டமைப்பு நமக்கு இருக்குது. கட்டமைப்பு இல்லைன்னா இந்த கேள்வி வராது. அப்போ கட்டமைப்பு இருக்கும்போது இந்த பிரச்சனை வருதுன்னா அப்போ நிர்வாக கோளாறு. 3.5 வருஷத்தில் 3 சுகாதாரத்துறை செயலாளர்கள் எப்படி அது? அப்போ என்ன பிரச்சனை இங்கே?
இந்த துறை மட்டும் கிடையாது, பல துறைகள்ல இந்த 2 வருஷத்துலேயே வந்து பல சுகாதாரத்துறையா இருக்கட்டும் மற்ற செயலாளர்கள் எல்லாருமே மாற்றப்பட்டிருக்காங்க.
மாற்றிக்கிட்டே இருக்கீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு? அப்போ என்னதான் உங்க சிக்கல்? இதை நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. இதை நான் வந்து எந்த விதமான சத்தியமாக எந்த விதமான உள்நோக்கமும் இல்லாமல் நான் சொல்கிறேன். எடப்பாடி பீரியடில் நிறைய பிரச்சனை இருந்தது, லஞ்சம் ஊழல் தலைவிரிச்சு ஆடிச்சு, மாற்று கருத்துக்கு இல்லை. ஆனால் அட்லீஸ்ட் நிர்வாகம் சில துறைகளில் சரியாக தான் இருந்தது. இப்போ சுகாதாரத்துறையிலலாம் விஜயபாஸ்கர் இருக்கும்போது இவ்வளோ மோசமாக இல்லை. வருத்தப்பட வேண்டிய உண்மை, விஜயபாஸ்கரோட பீரியடில் இவ்வளோ மோசமாக இல்லை. அந்த கொரோனா காலத்தில் கூட முதல்ல பீலா ராஜேஷ் அந்த அம்மாவை வச்சுருந்தாங்க, அவங்க சரியாக செயல்படலன்னு மாற்றிட்டு ராதாகிருஷ்ணனை கொண்டு வந்தாங்க. ஸோ விஜயபாஸ்கர் பீரியடில் லஞ்ச லாவண்யம் தலைவிரிச்சு ஆடிச்சு சுகாதாரத்துறையில். ஆனால் கட்டமைப்பு வலுவாக இருந்தது. இந்த பிரச்சனைகள் சாமானிய மனிதன் பாதிக்கப்படக்கூடிய பிரச்சனைகள் அதில் இல்லை. இன்னைக்கு வந்து அதுலேயே பிரச்சனை வந்துருச்சு. ஆனால் இன்னொரு பக்கம் கரப்ஷன் குறைஞ்சுதானே, கரப்ஷனும் குறையில.
அமைச்சருடைய ஸ்டேட்மெண்ட்ஸ்லேயே இங்க மிகப்பெரிய அளவுல குளறுபடி இருக்கு, முரணா பேசுறாரு அப்படின்ற மாதிரி.
அவர் நிறைய முன்னுக்கு பின் முரணா பேசுறாருங்க. அது வந்து ரொம்ப I think அந்த மாதிரி சமயத்தில் ஹெல்த் செக்ரட்டரியை பேச விட்டுடலாம். அவங்க எப்படி இருக்காங்கன்னு தெரியாது நமக்கு, அவங்கள பற்றின தகவல்கள் பெருசாக இல்லை. ராதாகிருஷ்ணன் நல்ல ஹெல்த் செக்ரட்டரியாக தான் இருந்தார் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
ஆமா, போன தடவை போன பீரியட்லயும் அவர் தான் ஹெல்த் எக்ஸிக்யூட்டிவ்.
ஆமாம், அப்படிதான் இருந்தார். அவரை தூக்கி கார்பரேஷனில் போட்டாங்க, அப்புறம் இங்கே போட்டாங்க. சரி, ராதாகிருஷ்ணன் வந்து எஃபிஷியண்டாக இல்லைன்னு முதலமைச்சர் நினைக்கிறாருன்னா தாராளமாக மாற்றலாம், அது அவங்க உரிமை, தனிநபர் சார்ந்தது அல்ல இது. பட் அமைச்சர் வந்து கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட்ல என்ன பேசினாரு? குறிப்பிட்ட மருந்து வந்து எங்ககிட்ட நிறைய கை இருப்பு இருக்குன்ட்டாரு, அப்புறம் இல்லைன்ட்டார். அப்புறம் பாம்பேலேருந்து போய் வாங்கிட்டு வந்தாங்க. எங்கள் பிளாக் லிஸ்ட் பண்ண கம்பெனி கிட்ட இருந்து மருந்து வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் வந்து தனிப்பட்ட இன்சிடென்ட்ஸ்ன்னு திமுகவை ஆதரிக்கக்கூடிய நேர்மையாளர்கள் பரிசுத்தவான்கள் சொன்னாங்கன்னா வாழ்க வளமுடன் தான் நம்ம சொல்ல முடியும். பிளாக் லிஸ்ட் பண்ண கம்பெனிலேருந்து மருந்து வாங்குறது இதெல்லாம் ஐசோலேட்டட் இன்சிடென்ட்டுங்கன்னு.
இல்லை, கடைசியாக கூட இந்த டாக்டர் கத்திக்குத்து சம்பவத்துல கூட வடமாநிலத்தவர் தான் சம்பவத்தை பண்ணாருன்ற மாதிரி
அது அது எதுக்குங்க அந்த வார்த்தையை அவர் சொன்னார்? அது உண்மையாக இருந்தால் கூட அவர் சொல்லியிருக்கூடாது.
கரெக்ட்.
அது உண்மையாக இருந்தால் அது என்ன தூண்டும்? இங்கே போன வருஷம் நடந்தது இல்லை, பீகார்லேருந்து ஒருத்தன் போட்டுட்டு இப்போ அது இப்போ பிஜேபியில் இருக்கான், அவன் அரெஸ்ட் பண்ணி கூட்டின்னு வந்து குண்டாஸில் போட்டு மதுரை ஜெயிலில் போட்டாங்கல்ல. போடணும், தப்பே கிடையாது. யார் தப்பு பண்ணாலும் போடணும். வன்மத்தை தூண்டக்கூடிய, இனவாதத்தை தூண்டக்கூடிய எவனாக இருந்தாலும் உள்ளே போடணும். மந்திரியே பேசுகிறாருங்க, இது எங்கே போய் அடிச்சுக்கிறது? அது உண்மையாக இருந்தாலும் நீங்கள் சொல்லக்கூடாது, அது உண்மையும் இல்லை.
டாப் மேனேஜ்மெண்ட்ல இருக்கிற இப்போ அமைச்சர்கள்லாம் வந்து ப்ராப்பரா நிர்வாகம் கிராஸ் செக் பண்றது இல்லையோ, கீழே இருக்கிறவங்கள ப்ராப்பரா நிர்வகிக்கிறது இல்லையோ?
ஆமாம், அதுதான் இதோட இது வாயால் வேற சொல்லணுமா? அது பார்த்தாலே தெரியுது இல்லை.
மீடியா வெளிச்சத்தோட வந்து வாக்கிங் போற அமைச்சர் இந்த துறை ரீதியா இருக்கக்கூடிய சிக்கல்களை சரி செஞ்சாலே வந்து
இல்லை பர்சனலாக போக வேணாம்.
இல்ல அப்படி வந்து விகடன் எழுதியிருக்கு, நான் சொல்லல,
இல்லை விகடன் எழுதுன இல்லை, இது தனிப்பட்ட முறையில் நம்ம வந்து அவர் வாக்கிங் போகிறது தப்பு கிடையாதுங்க. அது அவரோட உரிமை. அவர் இன்ஃபேக்ட் வந்து ஒரு என்ன சொன்னால், அதாவது வந்து தன்னம்பிக்கைக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் மாசு. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் கரெக்டாக 2004 அவருக்கு ஒரு மிகப்பெரிய விபத்து நடந்து அவரோட காலே துண்டாயிடுச்சு. அதுக்கு பிறகு அவர் வந்து அந்த அறுவை சிகிச்சை பண்ணி இப்போ யோகாலாம் பண்ணுறாரு. அவருக்கு சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் வந்து விக்கித்து போய் நிற்கிறாங்க. அந்த அளவுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு தன்னம்பிக்கையுள்ள மனுஷன் தான். மேரத்தான் ஓடுறாரு அவர், Will power இருக்குது.
ஒரு will power.
அவர் மேரத்தான் ஓடுறாரு. நீங்க நினைச்சே பார்க்க முடியாது. அவர் 20 வருஷமா நடந்த இன்சிடென்ட்ல அவர் கூட இருந்தவங்க எல்லாரும் செத்து போனாங்க கார் ஆக்சிடென்ட்ல. ஸோ பர்சனலி அவரை பத்தி நம்ம விமர்சிக்க வேண்டிய அவசியம் நிச்சயமா கிடையாது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் முதலமைச்சரோட வாக்கிங் போறாருன்றதை வச்சு இந்த பிரச்சனையை அணுக வேண்டாம். ஆனா சிக்கல் பெரிய அளவில் இருக்குது. உண்மையிலேயே சுகாதாரத்துறை அமைச்சர் அல்ல, சுகாதாரத்துறை ஐசியூல இருக்குன்றது உண்மைதான். இவங்க வந்து யூபியை பார்த்துட்டு இப்போ யூபியில் ஒரு வாரத்துக்கு மேலே 10 குழந்தைங்க இறந்து போச்சு, பிறந்த குழந்தைங்க இறந்து போச்சு. ஏன்னா அங்கெல்லாம் ஓவர் கிரௌடட். நம்ம சுகாதார கட்டமைப்போடு ஒப்பிடும்போது அவங்கெல்லாம் நம்ம கிட்டே நெருங்க முடியாது. இது ஒரு அரசுக்கு ஒரு கட்சிக்கான சொந்தம் இல்லை. கடந்த பல ஆண்டுகளாக, 75 ஆண்டுகளாக
ஒரு செங்கல் செங்கல்லாக
ஆனா இங்கே
ஒவ்வொரு செங்கல் செங்கலா எல்லாரும் உருவாக்கியிருக்காங்க. அதுக்கு நீங்க மட்டும் காரணம் இல்லை. ஆனா நீங்களும் உங்க பங்களிப்பை கொடுத்துருக்கீங்க, மறுக்கல.
ஆனா அந்த அளவுக்கு இல்லை.
இன்னைக்கு அதே தான் நம்ம பேச முடியும்.
இருந்தாலும் கூட இங்க சுமார் ஒரு 1,00,000 கர்ப்பிணி பெண்கள் வந்து பிரசவத்திற்கு முன்பாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல இருந்து வேற ஹாஸ்பிட்டல்ஸ் போயிடுறாங்க. காரணம் என்னன்னா இங்க மருத்துவர் பற்றாக்குறை அப்படிங்கிற ஒரு பயத்துல மாறிடுறாங்க அப்படிங்கிறதையும் அதுல போட்டிருக்கிறாங்க.
இல்லை, அதுதான் இப்போ வந்திருக்க சிக்கல். கடந்த 3.5 ஆண்டுகளில் வந்திருக்க சிக்கல். குழந்தை பேர் விஷயங்களில் வந்து அந்த MMR ரேட்டுன்னு வந்து பிரசவத்தின் போது உயிரிழக்கக்கூடிய எண்ணிக்கையெல்லாம் வந்து கவலை தரும் விதத்தில் இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. இன்னைக்கு வந்து கவலை தரும் விதம்னா அது வந்து முந்தி இருந்த அளவுக்கு கம்ஃபர்ட் லெவலில் இல்லைன்றாங்க. அது வந்து கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு, பெரிய அளவில் அபாயகரமான அளவுக்கு இல்லை, கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு.
அதிகரிச்சிருக்குன்ற மாதிரி,
சுகாதாரத்துறை பெரிய சிக்கல்ல இருக்கு. அதாவது வந்து ஓப்பனாக பேசணுங்க. அதாவது வந்து சுகாதாரத்துறை ஸ்டாலின் அரசாங்கத்தில், ஸ்டாலின் அரசில் சுகாதாரத்துறை மிகப்பெரிய சிக்கலில் இருந்து கொண்டிருக்கிறது. மறுபடியும் சொல்கிறேன், ஒரு அரசாங்கத்தின் முகம், ஃபேஸ் ஆஃப் the government 3 டிபார்ட்மெண்ட்டுங்க. சட்டம் ஒழுங்கு அது சந்தி சிரிக்குது. ரெண்டாவது சுகாதாரத்துறை ஐசியூல இருக்குது. மூணாவது ரேஷன் ஷாப்ஸ், அங்கே நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குதுங்க. அதையும் இவங்க மறைக்கிறாங்க. கிராமங்களில் போனீங்கன்னா வந்து ஒரு தடவை ரேஷன் போயிட்டு வந்துடுறது வந்து இப்போ 4 தடவை போக வேண்டியிருக்குது, கொடுத்துட்றாங்க. பட் ஒருத்தவங்க ஒரு இல்லத்தரசி வந்து 3 தடவை போக வேண்டியிருக்குது.
பாதி பொருள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு
சாதாரணமாக பெண்கள் தான் போகிறாங்க இல்லையா? அப்போ இந்த 3 டிபார்ட்மெண்ட்டுமே இந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து மிகப்பெரிய சிக்கலாக சவாலாக உருவெடுத்திருக்கு. இதை அவங்க புரிஞ்சுக்கிட்டு இந்த விஷயம் அட்ரஸ் பண்ணணும். மாறா தங்களுக்கு தாங்களே மாலை போட்டுக்கிட்டு எங்கள் சாதனைகளை நாங்கள் தான் முறியடிப்போம்னு பேசிக்கிட்டு ஒரு கன உலகத்தில் இருக்காங்க. விமர்சனங்களை வரவேற்க மாட்டேன்றாங்க, மீடியா பேச மறுக்குது, எதிர்கட்சிகள் வந்து ஒரு இமேஜினேஷன் இல்லாமல் இருக்காங்க. அதுதான் இவங்களுக்கு அட்வான்டேஜாக போகுது. இடித்துரைக்கக்கூடிய எதிர்கட்சி இருந்ததுன்னா ஓரளவு திருந்துவாங்களோ என்னமோ நமக்கு தெரியாது. எடப்பாடிக்கு மிகச்சிறந்த எதிர்கட்சி தலைவராக ஸ்டாலின் இருந்தார். ஸ்டாலினுக்கு சிறந்த எதிர்கட்சி தலைவராக எடப்பாடி இல்லை, மற்றவங்களும் இல்லைன்றதான் துரதிருஷ்டவசமான உண்மை. இதோட பாதிப்பு தமிழ்நாட்டுக்கு. அதிமுக மற்ற கட்சிகளோ அவங்க பாதிப்பை பற்றி நம்ம கவலைப்பட வேணாம். திருவாளர் பொதுஜனமாக நம்ம கவலைப்பட வேண்டியது, சிறந்த எதிர்கட்சி இல்லாமல் இருப்பது தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய சாபக்கேடாக இன்னைக்கு இருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு வளமான வலிமையான ஜனநாயகத்துக்கு ஆளும் கட்சி பலவீனமாக இருக்கலாம், எடப்பாடி இருந்த மாதிரி. ஆனால் எதிர்கட்சி பலவீனமாக இருக்கக்கூடாது. இன்னைக்கு தமிழ்நாட்டோட சாபக்கேடு அதுதான்.
அதே எடப்பாடி தான் இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்காரு.
அவரால் என்ன ஃபங்க்ஷன் பண்ண முடிஞ்சுது? எடப்பாடி சிஎம்ஆ இருக்கும்போது ஸ்டாலின் வந்து எவ்வளோ தூரம் ஒரு அக்ரஸிவாக பண்ணார். ஏன் அவரால் இன்னைக்கு பண்ண ஒன்றுமே இல்லைன்னா வீட்டு வாசல்ல தட்டி வச்சுட்டா நிற்பார்ல, மது கடைகளை மூடுன்னு அவங்க வீட்டு வாசலே அவர் நிற்பார்ல. நீங்கள் எங்கே நிற்கிறீங்க?
சாக்கடிக்கும் மின்சாரம் அப்படின்லாம் பண்ணி கையை
எதேதோ பண்ணாருலங்க, இமேஜினேஷன்லாம் தினம் தினம் பிரச்சனை பண்ணிட்டே இருந்தாங்க இல்லைங்க. அப்படிதாங்க இருக்கணும், அதாங்க எதிர்கட்சி. நீங்க என்ன பண்றீங்க? கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன்னாரு. சரி, இப்போ செந்தில் பாலாஜி கதை என்ன? டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல்ல 397 கோடி சந்தி சிரிக்குது. ஏன் உங்களால் அதை பேச முடியல? அப்போ பிரச்சனை எல்லாம் இருந்துகிட்டே தான் இருக்குது. காலங்காலமாக இருக்க பிரச்சனை தான், காலந்தோறும் இருக்க பிரச்சனை தான். அவங்க அதை எதிர்கட்சியை அவர் நல்லா பயன்படுத்திக்கிட்டாங்க, ஆளுங்கட்சியை வந்து உட்காந்தாங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருந்தும் வசதி இருந்தும் எல்லாம் லட்டு மாதிரி இன்ஃபர்மேஷனை கொடுத்து உங்களால் ஒன்றும் பண்ண முடியல.
மருத்துவமனை இந்த விஷயத்துல ஒரு விஷயம் சார், இது இப்போ மருத்துவமனைகளை தாண்டி வெளியில இருக்கிற ஒரு பிரச்சனை, பட் சுகாதாரத்துறையினுடைய பொறுப்பில் இருக்கிற ஒரு பிரச்சனை. தடை செய்யப்பட்ட மருந்துகள் மருத்துவமனைகள்ல வந்து வர்றதை மேக்சிமம் அதை தடுத்துட்டாங்க அப்படின்ற போது, ஆனால் பொதுவெளியில மற்ற மெடிக்கல் ஷாப்ஸ்ல மக்களுக்கு கிடைக்க பெறுவதிலிருந்து பெருசா ஆக்ஷன்ஸ் இன்னும் எடுக்கல. தடை செய்யப்பட்ட மருந்துகள் இன்னும் மக்களுக்கு கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கு, மருந்து மாத்திரைகள் அப்படிங்கிறது. பட் அதுல போதிய ஆக்ஷன்ஸ் இல்லை அப்படிங்கிறதும் அந்த ஆர்டிக்கல்ல குறிப்பிட்டு.
அது சிக்கல் தாங்க. அது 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 சம்மந்தமாக என்ன மருத்துவர்கள் தான் அதிகமாக பேசணும். இதில் வந்து மருத்துவர்களுக்கும் ஒரு கடமை இருக்குங்க. எந்தெந்த மருந்துகள் வெளியில் இருக்குன்றது அவங்களும் சொல்லணும். ஹெல்த் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க, அவங்க பேசணும். NGOs பேசணும். இதே ஜூனியர் விகடன் அதை எழுதியிருக்காங்க, நல்ல அருமையான கட்டுரை அது. அவங்க ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் அது. மாநில அரசு வந்து அரசு மருத்துவமனைகளை தடை செய்யப்பட்ட மருந்துகள் வெளி சந்தையில் கிடைக்குதுன்னா அது யார் பொறுப்பு? அரசு தாங்க பொறுப்பு. அது எவ்வளோ ஆபத்தான விஷயங்க. மாநில அரசுக்குன்னு ஒரு ட்ரக் கண்ட்ரோல் இருக்காருங்க, மருந்து கட்டுப்பாட்டாளர் ஒரு மாநில அரசுக்கு இருக்காங்க. மாநில அரசுக்கு அதிகமாக அதிகாரங்கள் இருக்குது, ஸ்வீப்பிங் பவர்ஸ் இருக்குது. அந்த மாதிரி பண்ணுறோன்னா ஈஸியாக தூக்கி குண்டாஸில் டீடைன் பண்ணலாம் அவங்க. அதாவது வந்து அவசர கால நடவடிக்கைகள், எமர்ஜென்சி ஆக்ட்ஸ், இதெல்லாம் ஒரு கால அடிப்படையில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள். இது தடை செய்யப்பட்ட மருந்து வெளி சந்தையில் கிடைக்கணும் என்னங்க இது?
அது அவங்க தடை செய்யலைன்றது ஒரு பக்கம், என்னென்ன மருந்துன்னு சொன்னா மக்களாவது அதை வாங்காம இருப்பாங்க அப்படிங்கிறது டிரான்ஸ்பரன்சியும் இல்லை.
அதுவும் இல்லைங்க. அது சொன்னா வந்து கவர்மெண்ட் இப்போ வந்து ப்ரெஸ்டீஜ் பார்க்குதுங்க. இந்த கட்டுரை, ஜூனியர் விகடனோட இந்த கட்டுரை வந்து ரொம்ப சீரியஸான கட்டுரை. ஒருவேளை அது தவறானவங்க தகவல்னா கவர்மெண்ட் விளக்கம் கொடுத்துருக்கணும். கவர்மெண்ட் ஏன் சைலண்டாக இருக்கு? இப்போ அந்த கட்டுரை வந்து 5 நாள் ஆகுது, ஏன் அரசு அமைதியாக இருக்கு? இது வந்து ஒரு சீரியஸ் சார்ஜ். ஒன்று அது உண்மையாக இருக்கணும், இல்லை பொய்யா இருக்கணும். உண்மைன்னா கவர்மெண்ட் ரியாக்ட் பண்ணணும். எஸ், இந்த மாதிரி தப்பு நடந்திருக்கு, இது சரி பண்ணுறதுக்கு இவ்வளோ செஞ்சுட்டு இருக்கோம். பொய்ன்னா இது அவதூறு, நீங்கள் சொல்கிறது அத்தனையும் தவறு, நாங்கள் இந்த விளக்கம் கொடுக்குறோம், நீங்கள் அதை திருத்திக்கணும், மறுப்பு தெரிவிக்கணும், இல்லைன்னா நாங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லணும். ரெண்டுமே ஏன் சொல்லல?
இப்போ சுகாதாரத்துறையை மிகப்பெரிய அளவில் அந்த கட்டுரை இடிச்சு பார்த்துருக்கு அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன்.
மிகப்பெரிய அளவில் உலுக்கி இருக்கு. ஏதாவது இதை மறுபடியும் சொல்றேன், தனிநபர் சார்ந்து மாசு அப்படின்ற நபர் சார்ந்து இதை பார்க்க வேணாம், தயவு செஞ்சு அப்படி பார்க்க வேணாம். இது வந்து சிஸ்டமிக் ப்ராப்ளம், ஒட்டுமொத்த அரசோட தோல்வி இது.
ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட்டுடைய பொறுப்பு.
3.5 வருஷத்துல 3 ஹெல்த் செக்ரட்டரின் போதே பெரிய பிரச்சனை வந்து உங்களுக்கு இந்த அரசுக்கு வந்து சுகாதாரத்தை பற்றிய புரிதல் இல்லை, அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றின புரிதல் இல்லை உங்களுக்கு. நான் தான் சொல்றேன், எவ்வளவோ ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு குட்கா ஊழல் புகழ் விஜயபாஸ்கர் மற்ற விஷயத்துல எப்படி இருந்தாலும் சுகாதாரத்துறையை திறம்படத்தான் நிர்வகித்தார். அது இல்லை, அதான் உண்மை.